Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்து சாதாரண தையல் மிஷினில் எப்படி aari work வந்து போடலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நான் அந்த மிஷினில் தான் அந்த டிசைன் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் அந்த மாதிரி ஸ்ட்ரேட் லைன் வச்சு டிசைன் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் எந்த மாதிரி டிசைன் வேணாலும் போடலாம். செக்டு டிசைன் அந்த மாதிரி நிறைய டிசைன் இருக்குது aari ஒர்க்கில். அது நம்ம சாதாரண மிஷின்லேயே போடலாம். நான் அந்த டிசைன் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஸ்லீவ் வந்து ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்கேன். லைனிங்கும் மெயின் ஃபேப்ரிக்கையும் வச்சு ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்கேன். நான் இது வந்து நம்ம சில்க் காட்டன் கிளாத்தில் தான் அந்த டிசைன் வந்து நான் போட போகிறேன். நம்ம அந்த டிசைன் வந்து போடுறதுக்கு ஃபஸ்ட்டு சென்டர் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளோட ஸ்லீவ் வந்து ஷோல்டரில் ஜாயின் பண்ணுவோம். அந்த சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறமா நம்ம வந்து இந்த மார்க் பண்ணுறது வந்து ராங் சைடு தான் நம்ம வந்து மார்க் பண்ணணும். ராங் சைடு எல்லாமே மார்க் பண்ணி ராங் சைடு ஸ்டிச் பண்ணால் தான் நம்மளோட ஜரி த்ரெட் வந்து ரைட் சைடு வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகும். அதனால் ராங் சைடு வந்து எல்லா அளவுமே உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அது எல்லாமே நீங்கள் ராங் சைடு வந்து குறித்து எடுத்துக்கோங்க. செக்டு பேட்டர்னாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் ராங் சைடு வந்து குறிச்சிக்கோங்க. நான் இப்போ வந்து இந்த டிசைனுக்கு வந்து ஒரு ஆஃப் ஆஃப் இன்ச் வந்து வச்சு டிசைனுக்காக மார்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் நம்ம ஸ்லீவோட ரவுண்டும் மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த டிசைன் வந்து அந்த ஸ்லீவ் ரவுண்டுக்கு உள்ளே நம்மளுக்கு ஃபிக்ஸ் ஆகும். அந்த 4.5 இன்ச் வந்து எனக்கு 4.5 இன்ச் ஸ்லீவ் ரவுண்டு, அந்த 4.5 இன்ச்சை நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஆஃப் ஆஃப் இன்ச் விட்டு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அதில் உங்களுக்கு எப்படி லைன் வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒன்று வந்து ஷார்ட்டாகவும் ஒன்று வந்து டாலாகவும் ஹைட் வந்து மாற்றி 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 தான் வச்சு லைன் வந்து போட்டு எடுத்திருக்கேன் பாருங்கள். ஒன்று ஹைட்டு, ஒன்று வந்து ஷார்ட் போட்டு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம சரி த்ரெட்டை வந்து பாபினில் சுற்றி எடுத்துக்கோங்க. நம்ம aari ஒர்க்குக்கு யூஸ் பண்ணுவோம். அந்த சரி த்ரெட்டை வந்து பாபினில் சுற்றி எடுத்து பாபின் கேஸில் ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம மிஷினில் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு வேஸ்ட்டு கிளாத்தில் வந்து ஸ்டிச் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கரெக்டாக ஸ்டிச்சிங் வருதா அப்படிங்கிறத ஒரு வேஸ்ட்டு கிளாத்தில் ஸ்டிச் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு கரெக்டாக ஸ்டிச்சிங் வந்ததுன்னா அதுக்கப்புறமா நீங்கள் நம்மளோட ஸ்லீவில் வந்து அதை அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம அந்த ஒரு கோடு போட்டிருக்கோம்ல, அந்த லைனில் அப்படியே நம்ம ஒவ்வொரு லைனாக ஸ்டிச் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக நீங்கள் மார்க்கிங் வந்து கரெக்டாக அந்த டிசைனை வந்து அதில் போட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அந்த ஸ்டிச்சிங்கை மேலே நான் வந்து டபுள் டைம் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஒரு லைனில் 2 டைம் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் போல்டாக தெரியணுங்கிறதுக்காக. இதை விட உங்களுக்கு போல்டாக தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 3 டைம் 4 டைம் கூட நீங்கள் அதுக்கு மேலேயே ஸ்டிச் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் 3 டைம் 4 டைம் ஸ்டிச் பண்ணும்போது இதை விட நல்ல போல்டாக நல்லா அப்படி தனியாக தெரியும். அந்த டிசைன் வந்து நம்மளுக்கு தனியாக தெரியும். நான் வந்து ஒரு சிம்பிளாக இருக்கணுங்கிறதுக்காக 2 டைம் மட்டும் தான் அதில் ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள், நான் ஃபுல்லுமே இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் aari work வந்து நம்ம போடுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இந்த மாதிரி aari work லுக்கில் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியாக லுக்கு வந்து கிராண்ட் லுக்காக இருக்கும். பாருங்கள், அந்த லைன் ஃபுல்லும் நான் ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணி எடுத்துருக்கிறேன். நீங்களும் எந்த டிசைன் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி எல்லாமே இந்த மாதிரி தான் பண்ணணும். உங்களுக்கு டிசைன் மார்க்கிங் மட்டும் டிஃப்ரென்ஸ் ஆகும். இப்போ நம்ம பாருங்கள், டிசைன் வந்து ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அந்த எட்ஜில் மட்டும் ரொம்ப இதாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஃப்ளாட்டாக எந்த டிசைனுமே இல்லாத மாதிரி இருக்கா. நம்ம அந்த பார்டர் மாதிரி எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுனால நான் அதில் வந்து ஒரு லேஸ் மட்டும், ஒரு லேஸ் ஒர்க் மட்டும் வச்சு கொடுத்துருக்கேன். நம்மளோட அந்த ஸ்லீவோட ரவுண்ட் பக்கத்தில் ஒரு லேஸ் ஒர்க் மட்டும் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், சிம்பிளாக சின்ன லேஸ் தான், சின்ன லேஸ் வச்சு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி லேஸ் கொடுக்கணுன்னாலும் கொடுத்துக்கலாம். இல்லை எனக்கு ப்ளெயினாக இருந்தாலே போதும் அப்படின்னா நீங்கள் ப்ளெயினாக கூட வச்சு நம்ம பீட்ஸ் ஒர்க் வந்து கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம லேஸ் வந்து கொடுத்ததுக்கப்புறமா பாருங்கள் எப்படி இருக்குது. அது நார்மலாக இருந்ததை விட லேஸ் கொடுத்தோம்னா கொஞ்சம் கிராண்ட் லுக்கு கொடுக்கும். இப்போ அங்கங்கே நம்ம பீட்ஸ் வந்து வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து நம்ம கை வச்சுலாம் ஃபிக்ஸ் பண்ணல. இது வந்து மீஷோ ப்ராடக்ட், அதை வச்சு தான் நான் பீடு ஃபுல்லுமே ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த எட்ஜில் ஒவ்வொரு பீடு, அப்புறம் சென்டரில் அங்கங்கே வச்சு பீடு வந்து ஃபிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி 2 ஸ்லீவுமே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் 2 ஸ்லீவுமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இந்த டிசைன் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.